வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல நகைச்சுவை நடிகர் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சில நகைச்சுவை நடிகர்கள் தான் ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிருந்தாலுமே அவங்க யாருன்னு சொல்கிற அளவுக்கு அடையாளமாக நடிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு நகைச்சுவை நடிகராக இருக்கிறவர் தான் giri அவர்கள். சந்தானம் திரைப்படம் மட்டுமே நடித்த giri அவர்கள் கண்ணா லட்டு தின்ன ஆசையா திரைப்படத்தில் விக்குக்காக சண்டை போடுறது ஆகட்டும், அதே போல் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் திரைப்படத்தில் ட்ரெயினில் சமோசா சமோசான்னு சொல்லி ஒரு காமெடி ஆகட்டும்னு நம்ம மனதுக்கு நெருக்கமான நகைச்சுவைகளை ஒரு சில சீன்களில் வந்திருந்தாலுமே தெரிகிற நடிகராக இருந்தவர் தான் giri அவர்கள். இவர் இயக்குனர் ராம்பாலா அவர்களோட சகோதரன்றது குறிப்பிடத்தக்கது. இவர் தான் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. ஒரு சில திரைப்படங்களில் ஒரு சில காட்சிகளில் நடிப்புக்கு வந்திருந்தாலுமே அந்த திரைப்படங்களையுமே நல்ல நகைச்சுவை வெளிப்படுத்தினவர் தான் giri அவர்கள். அவரோட மறைவுக்கு பலருமே அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. லொள்ளு சபா நடிகர் பழனியப்பன் அவர்கள் தான் அவரோட மறைவுமே உறுதி செஞ்சிருக்காரு. tamil சார்பாக நாமளுமே giri அவரோட மறைவுக்கு அவங்களோட குடும்பத்திற்குமே எங்களோட ஆறுதலை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.